ஓம் சரவணபவ. மயில் விருத்தம். சந்தன பாலித குங்கும புலகித சண்பக கடகபுய சமர சிகாவள குமர ஷடானன சரவண குரவணியும் கொந்தள பாரகீராத புராதனி கொண்க என பரவும் கூதல சீதள பாதமென கருள் குஞ்சரி மஞ்சரி தோய் கந்தக்கு பாகர கோமல கும்பகார திவோமோகரத கரமுக சாமர கர்ண விசால கபோல விதான மத எந்த மகோதர மூஷிக வாகன சிந்துர பத்மமுக சிவசுத கணபதி விக்ன விநாயக தெய்வ சகோதரனே. சந்தான புஷ்ப பரிமள கிண்கிணி முக சரணயுகலமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாரூட வெகுமோக சத்ய பிரியாலிங்கன சிந்தாமணி கலச கரகடக போல திரியம்பக விநாயகன் முதர் சிவனை வளம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரும் சித்திர கலாபமயிலாம் மந்தாகினி பிரபவதரங்க விதரங்க வனச்சரோதய கீர்த்திகா வரபுத்திர ராஜீவ பரியங்கதந்திய வராச்சலங்குலி சாயுத இந்திராணி மங்கள்ய தந்துரக்ஷாபரண இகழ்வேல் வினோதன் அருள்கோர் இமயகிரி குமரி மகன் ஏறு நீலக்ரீவ ரத்ன கலாபமயிலே சக்கர பிரசண்டகிரி முட்ட கிழுந்து வெளி பட்டு கிரவஞ்ச சயில தகர பெருங்கனக சிகர சிலம்பும் எழு தனிவெற்பும் அம்புவியும் ஏன் திக்கு தடங்குவடம் ஒக்க குழுங்கவரு சித்திர பதம் பெயரவே சேடன் முடி திண்டாட ஆடல் உரி வெஞ்சூரர் திடுக்கிட நடிக்குமயிலாம் பக்கத்தில் ஒன்றுபடு பச்சை பசுங்கவுரி பத்ம பதங்கமல் தரும் பாகீரதிச்சடில யோகீசுரர்க்குரிய பரம உபதேசம் அறிவே கைக்கு செழுஞ்சரவண திருப்பிறந்த ஒரு கந்த சுவாமி தணிகை கல்லாரகிரியுருக வருகிரண மரகத கலாபத்தில் இலகுமயிலே.
ஆதார பாதாளம் பெயர அடிபெயர மூதண்ட முகடது பெயரவே ஆடரவ முடி பெயர எண்டிசைகள் பெயர எரி கவுட்கிரி சரம் பெயரவே வேதாள தாளங்களுக்கு இசையாடுவார் மிக்கு பிரியப்படவிடர் விழிபவுரி கௌரி கண்டுள மகிழ விளையாடும் விஸ்தார நிறுத்த மயிலாம் மாதானுபங்கியனு மாலது சகோதரி மகீதரி கிராத குளிமா மறைமுனி குமாரி சாரங்க நந்தனி வந்த வள்ளிமணி நூபுரமலர் பாதாரவிந்த சேகரநேய மலரும் உட்பலகிரி அமர்ந்த பெருமாள் படை நிருதர் கடகமுடை வட நடவு பச்சை பசுந்தோகை வாகை மயிலே யுககோடி முடிவின் மண்டிய சண்ட மாருதம் உதித்ததென்ற என் அஞ்சவே ஒரு கோடி அண்ட அண்டங்களும் பாதாள லோகமும் பொற்குபடுரும் வெகு கோடி மலைகளும் அடியினில் தகர்ந்திரு விசும்பிற்பறக்க விரிநேர் வேலை சுவரச்சுரர் நடுக்கங்குளச் சிறகை வீசி பறக்குமயிலாம் நககோடி கொண்ட உண நெஞ்சம் பிளந்த நர கேசரி முராரி திருமாள் நாரணன் கேசவன் சீதரன் தேவகி நந்தனன் முகுந்த மருகன் முககோடி நதிகரன் குருகோடி அனவரதம் முகிலுளவு நீலகிரிவாள் முருகன் உமை குமரன் ஆறுமுகன் நடவு விகடதடமூரி கலாபமயிலே. ஜோதியும் அவேதண்ட கன்னிகையர் தந்த அபிநய துல்ய சோமவதன துங்கத்ரிசூலதரி கங்காளி சிவகாம சுந்தரி பயந்த நிதை சேர் ஆதி நெடுமூதண்ட அண்ட பகிரண்டங்கள் யாவும் கொடுஞ்சிறகினாள் அணையுந்தனது வேடை அண்டங்கள் என்னவே அணை குங்கலாபமயிலாம் நீதிமறையோதண்ட முப்பத்து முக்கோடி நித்தரும் பரவுகிரியாம் நீலகிரி வேலவன் நிராலம்ப நிற்பயன் நிர்வியாகுலன் சங்குவாள் மாதகிரி கோதண்ட தண்டந்தரித்த புயன் மாதவன் முராரி திருமாள் மதுகைடவாரி திருமருகன் முருகன் குமரன் வரமுதவு வாகை மயிலே சங்கார காலமென அறிவிரமர் வெரூர சகல லோகமோ நடுங்க சந்திர சூரியரொளிதிந்திராதியமரரு சஞ்சலப்படவுமையுடன் கங்காள தனி நாடகஞ் செய்த போதந்தகாரம் பிறந்திட நெடும் ககனகூடமோ மேலை முகடு மூடிய பசும் கற்றை கலாபமயிலா சிங்கார குங்கும படீரம் மிருக மதயுகல சித்திரப்பயோதரகிரி தெய்வவாராவண நிதை புனிதங்குமாரன் திருத்தணிமகி ரதன் இரும் கங்காதரன் கீதமாகிய சுராலய கிருபாகரன் கார்த்திகேயன் கீர்த்தி மாசுரர்கள் மடிய கிரவுஞ்சகிரி கிழிபட நடாபுமையிலே. தீரப்பயோதரீரிக்குமாகாயமோ செகதலமு நின்று சுழல திகழ்கின்ற முடி மவுளி சிதறி விழ வெஞ்சிகை தீ கொப்புளிக்க வெருளும் பாரப்பனாமுடி அனந்தன் முதலறவெலாம் பதைவதை தேனடுங்க படர் சக்கரவாளகிரி துகள் படவ யாரி வரு பச்சை பிரபால மயிலாம் ஆரப்பிரதாப புலகித மதன பாடீர அமிர்தகல சங்கொங்கையாள் ஆடுமயில் நிகர்வள்ளி அபிராம வள்ளி வரமானந்த வள்ளி சிறுவன் கோரத்ரிசூலத்ரியம்பக ஜடாதார குருதருதிரத்தணிகை வேல் கொடிய நிசிசரர் உதரம் மெரி புகுத விபுதர்பதி குடி புகுத நடவுமயிலே. செக்கரளகேச சிகரத்னபுரி ராசி நிற சிந்த புராரி அமிர்த திரும்ப பிறந்ததென ஆயிரம் பகுவாய்கள் தீவிச ஒப்புளிப்ப சக்கரகிரி சூழ வரும் மண்டலங்கள் சகல சங்கார கோரநயன தருகண் வாசுகீபனாமுடியெடுத்து தருமொரு சண்ட பிரசண்ட மயிலாம் விக்ரமகிராத குளி புணமீதுளாவிய விருத்தந்திருத்தணிகைவாள் வேலாயுதன் வளவினை துயர் அருத்தனை வெளிப்பட உணர்த்தி அருளி துக்க சுகபேதமர வாழ்வித்த கந்த சுவாமி வா கனமானதோர் துரக கஜரத கடக விகடதட நிருதர் குல துஷ்ட நிஷ்டூர மயிலே.
சிகரதமணிய மேரு கிரீரசதகிரி நீள கிரியனவும் ஆயிரமுக தெய்வ நதி காளந்தி என நீழலிட்டு வெண்திங்கள் சங்கெனவும் பிரபா நிகரெனவும் எழுதறிய நேமி என உலகடைய நின்ற மாமுகில் என்னவே நெடிய முதுககன முகடுற வீசி நிமிரமொரு நீல கலாபமகிழாம் அகரு மறுமணம் வீசுதனிகை அபிராமவேல் அடியவர்கள் மிடிய கலவே அடல் வேல் கரத்த செய்ய ஆறிரு புயங்களில் அலங்கர் குழலாம் அசையவே மகரகன கோமல குண்டலம் பல செய்ய வல்ல உணர் மனமசையமாள் வரைய செய்ய உரகபிலம் அசைய எண்டி செய்ய செய்ய வையாளி ஏறுமயிலே. நிராச்சத விராச்சதவரோதய பராபர நிராகுல நிராமய விரா நிலாதழுதலர்வரமிலா நெறியிலா நெறி நிலாவிய உலாச இதயன் குராமளி விராவுமிழ் பராரய மராணிழல் குராணிழல் பராவுதனிகை குலாச்சல சராச்சரம் எலாமினிதுலாவிய குலாவிய கலாப மயிலாம் புராரி குமரா குருபராயனு வரோதய புராதன முராரி மருகன் புலோமசை சலாமிடு பலாச்சனவலாரி புகழாகும் மகிழா யுதனெடும் தராதலகிராதர்கள் குலாதவபிராமவல சாதனன் வினோத சமரன் தடாரி விகடாசுரன் குடாரித படாதிகள் சடானனன் நடாவுமயிலே. என்னாலும் ஒரு சுனையில் இந்திர நீலப்போதில் அங்கிய திருத்தணிகை வாழ் எம்பிரானிமையவர்கள் தம்பிரானேறும் ஒரு நம்பிரானான மயிலை பன்னாளும் அடிபரவும் அருணகிரிநாதன் பகர்ந்ததி மதுர சித்திர பாடல் தருமாசரு வேல் விருத்தம் ஒரு பத்தும் படிப்பவர்கள் ஆதிமறை நூல் மண்ணான் முகம் பெறுவர் அன்னமேறப் பெறுவர் வாணிதழுவ பெறுவராள் மகராலயம் பெறுவர் உவனமேறப் பெறுவர் வாரிசமடந்தையுடன் வாழ் அண்ணாயகம் பெறுவர் ஐராவதம் பெறுவர் அமுதாசனம் பெறுவர் மேல் ஆயிரம் பிறை தொழுவர் சீர் பெறுவர் பேர் பெறுவர் அழியா வரம் பெறுவரே.